ஒரு நாள் காதலர்கள் இருவரும் புறப்பட்டு கோதாவரி பட்டணத்தை அடைந்து அங்கிருந்த ஒரு அன்ன சத்திரத்தில் தங்கினார்கள். அப்போது மோகனாங்கி பிரசவ வேதனையால் வருத்தப்படவே மந்திரிகுமாரன் எழுந்து மருத்துவச்சியை அழைத்து வருவதற்காக ஊருக்குள் சென்று பல தெருக்களிலும் அலைந்துவிட்டு பசி வேறு எடுக்கவே ஒரு வீட்டு திண்ணை மீது சோர்ந்து போய் உட்கார்ந்தான். அந்த வீட்டில் இருந்த சுந்தரி என்கிற தாசி ஜன்னல் வழியாக எட்டி பார்த்து திண்ணையில் அமர்ந்திருக்கும் மந்திரிகுமாரனின் அழகையும் வாலிப பொலிவையும் கண்டு மயங்கி அவனை தன்னிடமே வைத்துக் கொள்ள விரும்பினாள். தான் ஆசைப்பட்ட ஆணழகனின் வரலாற்றை விசாரித்து நல்லதொரு மருத்துவச்சியை அழைத்து வர ஆள் அனுப்புவதாகச் சொல்லி மந்திரிகுமாரனை வீட்டினுள் அழைத்து சென்று உணவு பரிமாறி உபசரித்து தாம்பூலம் கொடுத்தாள். அதை வாயில் போட்டு கொண்டதும் மதிவல்லபன் எருமைக்கடாவாக மாறிவிட்டான். உடனே தாசி தும்ப கயிற்றால் மந்திரிகுமாரனான எருமைக்கடாவை பந்தற்காலில் கட்டி வைத்துவிட்டு பொழுது அஸ்தமித்து சந்திரோதயமான பிறகு புல்லும் தண்ணீரும் வைத்து அவனை பழையபடி சுந்தர வாலிபனாக மாற்றி அவனுடன் இரவை இன்பமாக கழித்தாள்.